ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் ஓனருக்கு வயதான காரணத்தால் அந்த நிறுவனத்தின் தலைமைப் பொறுப்பை சிஇஓ அந்த கம்பெனியிலேயே வேலை செய்யும் ஒரு திறமையானவரிடம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்தார். சோ அந்த வேலை செய்யும் வர்க்கர்ஸ் தன்னுடைய ரூம்க்கு வருமாறு கட்டளையிட்டார். உங்களில் ஒருவர்தான் நம் கம்பெனியின் வாகை ஏற்றுக்கொண்டு நிர்வாகிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னார். சோ உங்கள் எல்லோருக்கும் ஒரு காம்படிஷன் ஒன்று நடத்தப் போகிறேன் என்றார். டோட் அதில் யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்தான் நம் கம்பெனியின் அடுத்த சிஇஓ என்று கூறினார். வர்க்கர்ஸ் எல்லோரும் அந்த காம்படிஷன் என்னவென்று தெரிந்து கொள்ள மிக ஆர்வமாக இருந்தார்கள். அதற்கு அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் பார்த்து சொன்னார். டோட் என் கையில் கொஞ்சம் விதைகள் இருக்கிறது. இதை ஆளுக்கொன்று நான் தரப்போகிறேன். இந்த விதையை நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள மண்தொட்டியில் வைத்து நடுங்கள். தண்ணீர் ஊற்றி உரமிட்டு நன்றாக வளர்த்து எடுக்க வேண்டும். டோட் யார் செடியை மிக நன்றாக வளர்த்து உள்ளீர்கள், நெக்ஸ்ட் இயர் கொண்டு வந்து என்னிடம் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னார். யார் செடியை நல்ல வளர்த்து உள்ளீர்களோ அவர்தான் இந்த நிறுவனத்தின் சிஇஓ என்று சொன்னார். ஒரு வழியாக ஆறு மாதம் கடந்துவிட்டது. செல் அவன் தொட்டியில் செடி முளைக்கவே இல்லை. ஒருவேளை நான் விதையை வீணாக்கிவிட்டேனோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருந்தான். பட் டெய்லியும் அந்த செடிக்கு வாட்டர் ஊற்றுவதை மட்டும் அவன் நிறுத்தவே இல்லை. அவனுடைய மண் தொட்டியில் செடி வளரவே இல்லை என்ற விஷயத்தை அவன் யாரிடமும் சொல்லவில்லை. இப்படியே ஒரு வருடம் சென்றுவிட்டது. ஓல் வர்க்கர் செடிகளை ஓனரிடம் காட்டுவதற்காக கொண்டு வந்தார்கள். ராமு செடியே இல்லாத எம்டி தொட்டியை எடுத்துக்கொண்டு போக மாட்டேன் என்று கூறினான். அதற்கு இராமுவின் வாய்ப் அவரை சமாதானப்படுத்தினார். நீங்கள் ஒன் இயர் முழுவதும் ஓனர் சொன்ன மாதிரியே செய்து உள்ளீர்கள். பட் தொட்டியில் செடிதான் முளைக்கவே இல்லை. டோட் இந்த விஷயத்திற்கு நீங்கள் என்னதான் செய்ய முடியும்? எனவே நீங்கள் ஆல்வேஸ் நேர்மையாகவே நடந்து கொள்ளுங்கள். மண்தொட்டியை எடுத்துக்கொண்டு போங்கள். உங்கள் முதலாளியிடம் காட்டுங்கள் என்று கூறினாள். இராமுவும் செடி இல்லாத எம்டி தொட்டியை எடுத்துக்கொண்டு ஆபீஸ்க்கு சென்றான். எல்லோருடைய தொட்டியையும் பார்த்தான். விதவிதமான செடிகள் ஒவ்வொன்றும் நல்ல உயரத்தில் இருந்தது. இவன் தொட்டியை பார்த்த எல்லாரும் சிரித்தார்கள். அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் தன் ரூம்க்கு செடிகளை எடுத்து வருமாறு கூறினார். எல்லாத்தையும் பார்த்துவிட்டு சொன்னார். ஓல் வர்க்கர் செம்மையாக செடியை வளர்த்துக் கொண்டு வந்து இருக்கிறீர்கள். உங்களில் இருந்து ஒருவர்தான் டுடே நம் கம்பெனி சிஇஓ பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள உள்ளீர்கள் என்று சொன்னார். எல்லோருடைய செடியையும் பார்த்துக் கொண்டே சென்றார். ராமு தன் கொண்டு வந்த எம்டி மண்தொட்டியை வைத்துக் கொண்டு லைஸ்ட் வரிசையில் நின்று கொண்டு இருந்தான். டோட் இராமுவை பக்கத்தில் வருமாறு கூறுகிறார். ராமுவும் பயந்து கொண்டே சென்றான். அவன் மனதில் நினைத்துக் கொண்டே சென்றான். நான் வேற ஒழுங்காக பிளான்ட் வளர்க்கவில்லை. சோ நம்மை ஒர்க்கிலிருந்து நில் என்று சொல்லப் போகிறார் என்று அவனை திங்க் பண்ணிக்கொண்டே அங்கே சென்றான். முதலாளி கேட்டார், உன் செடி எங்கே என்று கேட்டார்.
பாஸ்ட் ஒன் இயர் அந்த விதையை நட்டு இயற்கை உரமிட்டு வாட்டர் விட்டு வந்தார். இது போன்ற ஓல் விஷயத்தையும் தெளிவாக எடுத்து சொன்னான் ஓனர். இராமுவை தவிர எல்லாரும் உட்கார சொன்னார். இராமுவின் தோளில் ஓனர் கையை போட்டு இவர்தான் நம் கம்பெனி சிஇஓ என்று சொன்னார். நிர்வாகத்தை ஏற்று நடத்தப் போகின்றார் என்று சொன்னார். இதைக் கேட்டக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ராமு கொண்டு வந்த ஜாடியில் தான் செடியே வளரவே இல்லை. எதற்கு அப்புறம் கம்பெனி சிஇஓ பொறுப்பை என்னிடம் கொடுக்கிறார் என்று சற்று மேற் பார்த்தான். அதற்கான பதிலையும் முதலாளி சொன்னார். லேஸ்ட் இயர் நான் உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு சீட்ஸ் கொடுத்தேன். அந்த விதைகள் அனைத்தும் சுடு தண்ணீரில் அவிக்கப்பட்ட விதைகள். அது ஒரு நாளும் முளைக்கவே முளைக்காது. உங்கள் அனைவருக்கும் நான் கொடுத்த விதை முளைக்காமல் இருந்திருக்கும். அந்த காரணத்தினால் இன்ஸ்டேட் ஓப் வேற ஒரு விதையை வளர்த்துள்ளீர்கள். அதை இங்கே செடியாக கொண்டு வந்து உள்ளீர்கள். பட் இராமு மட்டுமே ஓனேஸ் நடந்து இருக்கின்றான். அதனால்தான் இராமுக்கு மட்டும்தான் நம் ஏ நிர்வாகிக்கும் சியு இருக்கின்றது என்று சொன்னார். இதனை கேட்டக்கு ரொம்பவே பெருமையாக இருந்தது. ஓனர் இராமுவின் நேர்மையினை பாராட்டி அந்த கம்பெனி சிஇஓ பொறுப்பை கொடுத்தார். நாம் சொல்கின்ற சொல்லும் பயணிக்கின்ற வழி நேர்மையாக இருந்தால் சக்சஸ் நம்மை தேடி வரும். வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயல்வது ஒரு போராட்டம்தான். உண்மையும் நேர்மையும் தர்மத்தை பாதுகாக்கும் நேர்மை ஒருபோதும் வீண் போகாது. நம் வாழ்வில் நேர்மை தவறாமல் கடைபிடித்து வாழுகின்ற போது மணி பதவியும் நம்மை தேடி வரும். நன்றி, வணக்கம்.